காடுதனில் வேங்கை மரமாகி நின்றாய் கானவர்கள் கண்டுன்னை கடுவேகத்தால் சாடிடவே மனதில் எண்ணி பரிசகத்தி தான் எடுத்தார் தவிடுபொடியாக்கவென்று கூடியே குரவரெல்லாம் நிமித்தங்கண்டு குமரவேலென்றெண்ணி குலைந்திட்டார்கள். தேடியே உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி, தென்கதிரை முருகோனே தெரிசிப்பாயே. கிட்டாத பொருளதனைப் போலென்னாளும் கீர்த்தியுடனே இந்த புவியில் யானும் எட்டி எட்டியே உன்னை பார்க்கும்போது ஏமாற்றி என்னை விட்டு ஏகலாமோ? சட்டமுடன் தோகை மயில் மீதில் ஏறி சடாச்சரமாயன் முன்னே தோற்ற வேணும். திட்டமுடன் உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி, தென்கதிரை முருகோனே தெரிசிப்பாயே.